ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற மது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் அஹ், யாழ்ப்பாணம் பலாலி வீதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இராணுவ கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற பகுதியாக காணப்படும் யாழ்ப்பாணம் அஹ், பலாலி பகுதியிலே கடந்த முப்பத்தி ஐந்து வருட காலத்திற்கு பின்னர் அஹ், கடந்த ஏழாம் தேதி ஏழாம் தேதிக்கு முன்னர் அஹ், இந்த பாதையானது விடப்பட்டிருக்கின்றது. பலாலி வீதியானது மக்கள் பாவனைக்காக விடப்பட்டிருக்கின்றது. அந்த பாதையிலே அஹ், கடந்த மாதமானது அஹ், பலாலி வீதி, அதாவது வசாவிளான் அஹ், சந்தியிலிருந்து அச்சுவேலி நோக்கி செல்கின்ற பாதையானது அஹ், இராணுவத்தினால் அஹ், விடப்பட்டிருந்தது. எனினும் அஹ், சுற்றி வர உள்ள காணிகள் எல்லாம் அஹ், இராணுவத்தை முள்ளு கம்பிகள் அடித்து அஹ், அடக்கியிருந்தார்கள். அந்த காணொலியை நாங்கள் தெரிய உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்போம். இன்றைய தினம் அஹ், அந்த பலாலி வீதி, அதாவது யாழ்ப்பாணம் வசாவிளான் சந்தியிலிருந்து அஹ், பலாலி வீதி விடப்பட்டிருக்கிறது. இதனால் மக்கள் சந்தோஷப்பட்டு அந்த வீதியோரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அஹ், அந்த வீதியோரத்திலே பயணிப்பவர்களுக்கும் இந்த கட்டுப்பாட்டிற்கும் மத்தியிலே தான் அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அஹ், நடந்து போயிலாது, சைக்கிளில் போயிலாது. இருந்தாலும் அந்த மக்கள் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னர் விடப்பட்டிருந்த அந்த பலாலி வீதியானது மக்கள் மிகுந்த சந்தோஷப்பட்டு பொங்கல் எல்லாம் பொங்கி கொண்டாடி இருந்தார்கள். அந்த காணொலி, அந்த வீதியோரம் எப்படி இருக்கிறது, அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீங்க. Kandeepan views என்ற சேனலை நீங்க புதிதாக வந்துப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். அந்த வீதியோரம் எப்படி இருக்குன்னு சொல்லி அது தொடர்பான காணொலியை சென்று பார்வையிடும் பாருங்கள்.
கடந்த முப்பத்தைந்து வருட காலமாக இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த யாழ்ப்பாணம் பலாலி வீதியானது கடந்த ஏழு தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் அதாவது இளங்குமரன் அவர்கள் எல்லாம் வருகை தந்து அந்த பாதையானது விடுவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அந்த பாதையானது பாதை ஊடாக மக்களுடைய பயணம் செய்யலாமே தவிர அவர்கள் இருந்து நின்று கதைப்பதற்கு இடங்கள் கொடுக்கப்படவில்லை. அந்த பாதை ஊடாக செல்கின்ற பாதையில் இராணுவத்தினர் நிற்கிறார்கள். யாரும் நின்று கதைத்து பேசுவதற்கு அதில் இடம் கொடுக்கவில்லை. மற்றது அந்த இடங்கள் எல்லாம் கூடுதலாக இராணுவத்தினர் தோட்டங்கள் செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக மக்கள் குடியிருப்பு பகுதியாக காணப்படும் இந்த பகுதியை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது வீடு அந்த ஏழு தினங்களுக்கு மக்கள் கடந்த ஏழு தினங்களுக்கு முன்னர் மக்களால் அந்த இடமானது பொங்கி பொங்கி மக்கள் சந்தோஷப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் இவ்வளவு காலமாக இந்த வீதியானது மறிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் இதால் இத்தனை முப்பத்தைந்து வருட காலத்துக்கு முன்னர் நாங்கள் எவ்வளவு காலத்திலே போய் வந்த இடங்கள், சந்தோஷப்பட்டு இருந்த இடங்கள் எல்லாம் இப்போது அடைபட்டு இருந்திருக்கு. இன்றைய தினம் கடந்த ஏழு தினங்கள் முன்னர் விடுதலை செய்யப்பட்டது. மக்கள் மனதிலே ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தது. அது தொடர்பாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன். இப்போ நாங்கள் இந்த வீதியூடாக காணொலி எடுப்பதற்கு இராணுவத்தினர் அனுமதி இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். மற்றும் அந்த இடங்களிலிருந்து கதைப்பதற்கும் வீதியோரத்தில் சைக்கிளில் போகிற நடந்து போவதற்கெல்லாம் அந்த இடம் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் இராணுவத்தினர் தற்போதும் குடியிருப்பதால் அந்த பகுதியூடாக செல்லும் போது இராணுவத்தினர் ஏன் நிற்கிறது, ஏன் போறீங்கள் என்று கேட்பினா கேட்டுதான் அந்த வீதியூடாக பயணிப்பதற்கு இடம் கொடுக்கிறார்கள். பஸ் எல்லாம் ஓடுது, பிரச்சனை இல்லை. அந்த பகுதி ஊடாக உங்களுக்கு செல்லுகின்ற சிறிய ஒரு இடத்தை காணொலி உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.